குறைந்த இடத்தில் காற்றாலை, சோலார் மூலம் மின்சாரம் பருவநிலை மாற்றத்திற்கு பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் தனியார் நிறுவனம். கோவை கணபதி பகுதியைச் சேர்ந்த பாலாஜி சிஸ்டம்ஸ் என்ற தனியார் நிறுவனம் காற்றாலை மற்றும் சோலார் மூலம் புதுப்பிக்கப்படக்கூடிய எரிசக்தி மூலம் மின்சாரம் தயாரித்து வீடுகள், தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்தி மின் கட்டண செலவை கட்டுப்படுத்தும் வகையில் தயாரிப்புகளை விற்பனை செய்து வருகிறது. இதுகுறித்து அந்நிறுவனத்தின் கூறுகையில், அரை கிவாட்டில் இருந்து 25 கிவாட் மற்றும் 100 வாட் முதல் 100 கிலோவாட் வரை காற்றாலை மற்றும் சோலார் மூலம் மின்சாரம் தயாரிக்கும் இயந்திரங்கள் உற்பத்தி செய்து வருவதாகவும், இது பருவநிலை மாற்றத்திற்கான சிறந்த தயாரிப்பு என தெரிவித்தார். தற்போது பல்வேறு நாடுகள் பருவநிலை மாற்றத்திற்கு நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும், பருவநிலை மாற்றத்திற்கு தீர்வு இல்லாத சூழலில் புதுப்பிக்கப்படக்கூடிய எரிசக்தி மக்கள் ஆதரிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தற்போது தங்கள் நிறுவனம் காற்றாலை மற்றும் சோலார் மூலமாக மின்சாரம் தயாரிக்கும் இயந்திரங்களை செய்து வருவதாகவும், இதன் மூலம் பகல் முழுவதும் சோலார் மூலம் மின்சாரம் சேமிக்கவும், இரவு நேரங்களில் காற்றாலை மூலம் மின்சாரம் தயாரிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். இவ்வாறு தயாரிக்கப்படும் மின்சாரம் வீட்டு உபயோகத்திற்கும் தொழிற்சாலைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என தெரிவித்தார். இதன் மூலம் பெருமளவில் மின் கட்டணத்தை வெகுவாக சேமிக்க முடியும் எனவும், 39,000 ரூபாய் முதல் 4.5 கோடி ரூபாய் வரை இந்த உபகரணங்கள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் பல்வேறு நாடுகளுக்கு இவை ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும், கடந்த ஆண்டு மூலம் பருவநிலை மாற்றத்திற்கான சிறந்த நிறுவன விருது வழங்கப்பட்டுள்ளதாகவும், தங்களது தயாரிப்பின் மூலம் குடிநீரில் இருந்தும் மின்சாரம் தயாரிக்க முடியும் எனவும், இதன் மூலம் விவசாயிகள் மோட்டாரில் இருந்து தண்ணீர் எடுப்பதால் ஆகும் மின் கட்டணத்தை குறைப்பதுடன் அதிக அளவில் பயன்பெறலாம் எனவும் கூறிய அவர், புதுப்பிக்கப்படக்கூடிய எரிசக்தி உபகரணங்கள் அமைக்க சிறிய அளவிலான இடமே போதுமானதாகவும், இதன் மூலம் மின்சாரம் தயாரித்து பலன் பெறலாம் எனவும் தெரிவித்தார்.
நாங்க வந்து பாலாஜி சிஸ்டம்ஸ் கோயம்புத்தூருங்க. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா விண்ட் அண்ட் சோலாருங்க, ஸ்மால் விண்ட் டர்பைனுங்க, பெரிய விண்ட் டர்பைனுங்க, ஸ்மால் விண்ட் டர்பைனுங்க. இந்த ஸ்மால் விண்ட் டர்பைன்ல என்ன அட்வான்ஸ் பாத்துட்டீங்கன்னா, இன்னைக்கு ரெண்டுக்கு ரெண்டு இடம் இருந்தாலே போதுங்க. கம்மியான இடத்துல என்னால தூக்கி நிறுத்திட முடியும். உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இடம் தேவைப்படாது அதிகமா. ரெண்டாவது விஷயம் வந்து பாத்துட்டீங்கன்னா 24/7 ஓடிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா நீங்க மொட்டை மாடி வந்துட்டீங்கன்னா காத்து வாங்குற இந்த காத்து போதுங்க எங்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆகுது. அது எங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்ல 2.5 meter per second இந்த காத்துல வந்து எனக்கு ஜென்ரேஷன் கிடைக்கும். உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா அப்போ 2.5 meter per second வந்து நல்லாவே கிடைக்கும். அதுலயே ஸ்பீட் கண்ட்ரோல், 3 ஸ்பீட் கண்ட்ரோல் வச்சிருக்கோம். அதனால சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாமே பக்காவா கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பாத்துட்டீங்கன்னா நிறைய ஹாஸ்டல்ஸ்ல பாருங்க, இது வந்து ஒரு லேடிஸ் ஹாஸ்டலுக்கு இங்க வந்து 93,000 ரூபாய் இபி பில் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ இந்த 2.5 kilowatt wind, 1.5 kilowatt solar போட்டு நம்ம ஒரு 5 கிலோவாட் இன்வெர்டர் போட்டு நம்ம கொடுத்துருக்கோம். இன்னைக்கு ஒரு 6 மாசம் கழிச்சு இந்த ரிப்போர்ட் நம்ம பார்த்துட்டோம்னா இன்னைக்கு 17,000 ரூபாய் பில்லு.
அப்படி உங்களுக்கு 80% நான் ரெடியூஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். இன்னும் வரக்கூடிய காலத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா ஈபிங்கிறது மிகப்பெரிய சவாலா இருக்கு நமக்கு இருக்குங்க. ஏன்னா 145 நாட்டுல வந்து கிளைமேட் சேஞ்சுக்காக அவேர்னஸ்க்காக நிறைய வீடியோ கொண்டு வர்றாங்க. அதனால இன்னைக்கு வரும் காலத்துல ரொம்ப ரொம்ப சவாலா இருக்கக்கூடிய எந்தெந்த மூலியமா டெக்னாலஜி நம்ம கரண்ட் எடுக்க முடியுமோ அந்தந்த மூலியமா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நான் எங்களுடைய ஸ்மால் விண்ட் டர்பைன் இருக்கு, ஹைட்ரோ பிளான்ட், சின்ன ஹைட்ரோ டர்பைன்ஸ் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம், பிஎன்ஜி பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு வந்து ஃபிளைவீல் டெக்னாலஜி இபி பில் பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய லிஃப்ட் மெக்கானிசம் இபி பவர் எடுத்துட்டு இருக்கோம். நிறைய எங்கள்கிட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இதுலயே வந்து எக்ஸாஸ்ட் நிறைய எக்ஸாஸ்ட்ல நீங்க வந்து பாத்துட்டீங்கன்னா நிறைய வேஸ்ட் எக்ஸாஸ்ட் ஓடிட்டு இருக்கும். அந்த எக்ஸாஸ்ட்ல வந்து இபி எடுக்க முடியும்னால அந்த பவர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய உங்களுக்கு நான் சின்ன சின்ன இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு காஸ்ட் எஃபெக்டிவா ஒரு சின்ன ஒரு 2 கிராம் காஸ்ட் எஃபெக்டிவா. அப் டு 25 வரைக்கும் இருக்கு. 50 கிலோவாட்டும் நாங்க வேணும்னா பண்ணி தருவோம் உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா.